ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நாம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி ஸ்திர சரராசி, நீ நீர் ராசி கடகராசி. இந்த ராசியின் ராசிநாதன் சந்திர பகவான் மனோகாரன் ஆவார். அவர் இந்த ராசியில்தான் ஆட்சி பலமும் பதினொன்றாம் இடமான ரிஷபராசியில் அதி உச்சம் பெறும் சூட்சம ராஜயோகம் பெற்றவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மண்மலை ஸ்திரச்சத்து யோகத்தையும் பூமியின் ஆடம்பர ராஜ வாழ்க்கையும் ஆயுள் முழுவதும் என்றென்றைக்கும் அசைக்கும் மிகவும் சூட்சமான ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த கடகராசிக்காரர்களான கன்னியவான்கள். இவர்கள் ராசியில்தான் சனி பகவானின் பூஷம் நட்சத்திரமும் புனர்பூஷம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் நட்சத்திரமும் புதன் பகவானின் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராசியில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நான்கு சதுரமான மாளிகை போல வீடு தோட்டத் துறவுகளை அமைத்து பூமியில் பொன்னாபரண மண்ணாபரணத்தை வாழும் புதலியோகம் பெற்றவர்களாயிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கடந்த பத்து மாத காலங்களில் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம்தான் இருந்தன. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக இருபத்தி ஐந்து பத்திலிருந்து, அதாவது உங்கள் வாழ்க்கை இன்னும் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள் டிசம்பர் நான்கு என்று சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு இந்த கடகராசிக்கு உங்கள் வாழ்க்கை ஆடம்பரம் மெளிரப் போகுது. ஆடம்பரமான ராஜ வாழ்க்கை அமையப்போகுது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகக்காரன் என்று அழைக்கப்படும் பத்து கூடிய தொழில்காரன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் அங்காரகன் ஐந்திலே ஆட்சி பெற்று ஒன்பது கூடிய உச்சக்குறு பார்வை பெறுவதால் இவர் ஆடம்பரமான வாழ்க்கை மிளிரப் போகுது. தொழில் நிரந்தரமாய் கிடைக்கப் போகுது. லாபங்கள் பல வழிகளில் பெருகப் போகுது. கட்டுக்கட்டாய் பெரும் பணம் உங்களை நோக்கி வரப்போகுது. இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும், உலகத்தில் பெரும் பணத்தை அள்ளக்கூடிய நேரமும், பணம், பதவி, பவர் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் உங்களை நேடி தேடி வரப்போகிறது. அந்த வகையில் அஷ்டலட்சுமி கடாட்சமும் பதினாறு விதமான செல்வப் பெருக்களும் உங்களை தேடி வரப்போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள் நாடாளும் புகழ் பெற்றவராக, ஊர்வேற்றும் உத்தமராக, உலகம் போற்றும் நல்லவராக, தரணியெங்கும் புகழ் பரப்ப போறீங்க. நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வாய்க்கப் போகிறது. சிலருக்கு அரசியல் அரசாங்க வழியில் பெரும் லாபங்கள் கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் இந்த தசம கேந்திரமான ராஜாங்க ஸ்தானமான பத்துக்குரிய செவ்வாய் பகவானே ஐந்தில் ஆட்சி பெறும்போது அந்த வீடு கரும்பாம்பு ராகுவுக்கு உச்ச வீடாக இருப்பதனாலும் இந்த ராகு பகவான் இருக்கு சனி பகவானின் காலபுருஷருக்கு பதினொன்று கும்ப வீடு என்பதனாலும் பணபரங்கள் பலபலங்கள் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகுது. பணபரஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் இருந்து அவற்றை உச்சக்குரு பார்த்தா உங்கள் வாழ்க்கை உன்னதமான உயர்ந்த வாழ்க்கை அமைந்து வாழ்வின் அதி உச்சநிலையை அடையக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். இந்த காலகட்டங்களில் வெளிநாடு மட்டுமில்லாமல் வெளிமாநிலங்களிலும் வெளிநாடுகளிலிருந்தும் உங்களுக்கு பண செல்வாக்கும் பண மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானமும் உங்களை தேடி வரப்போகின்றது, நாடி வரப்போகின்றது. அஷ்டலட்சுமி கடாட்சம் அமையப் போகிறது. தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமியிலும் உங்கள் வீடு தேடி வரப்போறாங்க. இந்த காலகட்டங்களில் சிலர் புதிய வீட்டில் குடியேறுவார்கள். சில புதிய வீடுகளை வாங்கி அதில் சந்தோஷமாய் குடிபெயர போறீங்க. சிலர் சொந்தமாக தொழில் தொடங்க போறீங்க. சிலர் சொந்தமாக அரசியல் கஜானாவை ஆட்டி படைக்க போறீங்க. சிலருக்கு அரசியல் ஏற்கனவே சாதாரண நிலையில் இருப்பவனுக்கு படிப்படியான நிலைகள் ஏற்பட்டு வாழ்வின் அதி உச்சத நிலை ஏற்பட்டு ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த கடகராசிக்காரங்கள் இந்த காலகட்டங்களில் பெற போறீங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் தருவது ஆயுள் முழுவதும் உங்களுக்குத்தான். பொதுவாகவே இந்த சிம்மராசி கடகராசி இருவருக்கு தான் செவ்வாய் பகவான் அதியோக ராஜயோகத்தை வழங்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இரண்டாம் தரமான ஐந்துக்கும் பத்துக்குரியவராகி ஒரு யோகத்துக்கும் ஒரு தசம கேத்திரமான தொழிற்ஸ்தானத்துக்கும் உரியவராகிய இந்த செவ்வாய் பகவான் ஐந்தில் ஆட்சி பெற்று இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு நாடாளும் மன்னராக, பேர் புகழ் போற்றும் தென்னவராக, உலகம் போற்றும் உத்தமராக, மிகப்பெரிய சாக சாகச சக்கரவர்த்தியாக மாற்றுவது உண்மை. இந்த காலங்களில் ஒரு சுறுசுறுப்பு மிகுந்த போகிறது. திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை யோகமும் சர்வாதிகாரியாக வரக்கூடிய நேரமும் இந்த காலத்தில் வரப்போகுது. சிலருக்கு மண்மனைகள் ரெஜிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய பத்திரப்பதிவுகள் நிறைய நடக்கப் போகிறது. இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடன் கட்டுக்குள் வரப்போகிறது. வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அது உங்களுக்கு தீர்வு சாதகமாய் அமையப் போகிறது. இந்த கட கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் அன்பு பிறக்கப் போகிறது. காதலர் காதலருக்கு இந்த காலகட்டத்தில் சந்தோஷங்கள் பெருகும் நேரங்கள் வரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டம் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு டேர்னிங் டேஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய திருப்புமுனை நாட்களாக, பொன் முட்டையிடும் வாத்து என்று சொல்ல போல இந்த நாட்களெல்லாம் உங்கள் தங்க முட்டையிடும் வாத்தாக மாறக்கூடிய நேரங்களால் அமைந்து காலங்கள் கனிந்து உங்கள் யோகங்கள் பெருகி மிகப்பெரிய யாகங்கள் செய்தற்குரிய பலனும் பல நாட்களாக காத்திருந்த செயலாக இந்த காரங்களை கனிந்து விட்டது. ஏற்கனவே இந்த கடகராசிக்காரங்க பல வழிகளில் முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகளால் இந்த காலகட்டங்கள் தான் கனிந்து உங்களுக்கு பணிந்து உங்களுக்கு யோகமாய் மாறக்கூடிய நேரமும் மிகப்பெரிய ராஜயோகமாய் வரக்கூடிய காலமும் வருகின்றது. ஏனெனில் உங்களுக்கு மற்ற அனைத்து கிரகங்களும் இந்த காலகட்டங்களில் சாகசமாய் தான் இருக்கின்றன, சாதகமாய் தான் இருக்கின்றன. அதனால் இதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் முயற்சியை துரிதப்படுத்துங்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் மிடுக்காய் மிளிரப் போகிறது. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் என் அப்பன் அருமுறை திருத்தலமான நான்காவது திருத்தலை என்று அழைக்கப்படும் சுவாமிமலை முருகப்பெருமானை குடும்பமாய் சென்று நீங்கள் தரிசித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மண்மனை சொத்து யோகம் பெருகி நாளாலும் வல்லவராய் பேர் புகழ் போட்டும் தென்னவராய் என்று வாழ உத்தமராய் வந்து மிகப்பெரிய சுட்சம ராஜயோகம் பெற்று இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பெருமணம் பிடித்து சில சொத்து யோகத்துடன் வாழ்ந்து மிகப்பெரிய குபேர சக்கரத்தை வாழ்வது இந்த கடகராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.